என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யோபுவின் புத்தகத்தில் 30வது அதிகாரத்தில் 20வது வசனத்தில், உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் எனக்கு மறு உத்தரவு கொடாதிருக்கிறீர், கெஞ்சி நிற்கிறேன், என்மேல் பாராமுகமாய் இருக்கிறீர். அருமையான யோபு இந்த இடத்தில் தேவ சன்னிதானத்தில் எப்படி அறிக்கை செய்கிறார் பாருங்கள். உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன், ஆனால் எனக்கு பதில் கிடைக்கவில்லையே. உம்மை நோக்கி நான் பார்க்கிறேன், ஆனால் எனக்கு எந்த வகையிலும் நீர் மறு உத்தரவு கொடுக்காமல் இருக்கிறீரே என்று சொல்லி ஏங்கி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபத்தை ஏறெடுக்கிறதை நாம் இங்கு பார்க்க முடியும். எவ்வளவு கடினமான ஒரு பாதையின் வழியாய் அவர் கடந்து போனார் பாருங்கள். சரீரம் முழுவதும் கொடிதான வேதனைகள், தன்னுடைய பிள்ளைகளையெல்லாம் இழந்து போய், சொத்து சுதந்திரங்கள் எல்லாவற்றையும் இழந்து போய், மிகுந்த மனபாரம், வேதனை நிறைந்த ஒரு வேளை. அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு கவலை என்ன? ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஜெபிக்கிறேன், அவரை நோக்கி கூப்பிடுகிறேன், ஆனால் தேவனிடத்திலிருந்து எனக்கு உத்தரவு இல்லையே, என் ஜெபத்தை ஆண்டவர் தள்ளிவிட்டாரா என்று சொல்லி மிகுந்த வேதனையின் வழியாய் அவர் நின்று கொண்டிருந்ததை நாம் இந்த வசனத்தில் பார்க்கிறோம் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, நீயும் உன் வாழ்க்கையிலே உபத்திரவத்தின் வழியாய் கடந்து போகிற சமயத்தில் தேவ பிரசன்னமே உன்னை விட்டு விலகி போனது போல நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? எவ்வளவோ ஜெபித்து விட்டேன், எவ்வளவோ கண்ணீர் விட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே மன்றாடி விட்டேன், எனக்கு பதில் கிடைக்கவில்லையே, என்னை கர்த்தர் தள்ளிவிட்டாரா, என் ஜெபத்தை தள்ளிவிட்டாரா என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? பக்தன் யோபுவின் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலையில் தான் அவர் கடந்து போனார். ஆனால் வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். யோபுவின் புத்தகத்தில் 42வது அதிகாரத்தில் 8வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். இந்த யோபுவின் ஜெபத்தை தான் கர்த்தர் விசேஷித்த விதத்தில் கேட்டு அவருடைய நண்பர்களுக்கும் கர்த்தர் மன்னிப்பை தந்ததை நீங்கள் பார்க்க முடியும் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, உன்னை சுற்றி இருக்கிற காரியங்களை கண்டு, உனக்குள் காணப்படுகிற வறட்சிகளை கண்டு, தேவ பிரசன்னத்தை உணர முடியாத ஒரு சூழ்நிலை அல்லது உன் ஜெபத்திற்கு பதில் கிடைக்காத இந்த காரியங்களையெல்லாம் கண்டு கர்த்தர் உன்னை தள்ளிவிட்டார் என்று சொல்லி நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? இந்த உபத்திரவத்தின் பாதையிலும் ஆண்டவருடைய கரத்தை உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டு தொடர்ந்து உத்தமனாய் அவரோடு கூட நடந்து போய்கொண்டே இரு. என் ஜெபத்தை தள்ளிவிட்டார் என்று சொல்லி நீ நினைக்கிற உன் வாழ்க்கையில் தான் கர்த்தர் ஆச்சரியமான ஒரு காரியத்தை செய்வார். உன்னுடைய ஜெபம்தான் விசேஷமான ஜெபமாய் கர்த்தருடைய சன்னிதானத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை மறந்து போய்விடாதே.
தளர்ந்து போன உங்கள் கரங்களை தேவனை நோக்கி உயர்த்த ஆரம்பியுங்கள். சோர்ந்து போன நீங்கள் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே உங்கள் உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஏனென்றால் உங்கள் ஜெபத்தை கர்த்தர் விசேஷப்படுத்துகிறார். பாருங்கள், உபத்திரவத்தின் நடுவிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையும் உத்தமமாய் யோபுவைப் போல தொடர்ந்து பின்பற்றி போய்க்கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.